விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, அனுகூலமான நாள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு. இளைய சகோதரர்கள் பண உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். தாமதமானாலும் சிறப்பான பலன் கிடைக்கும் நாள். வியாபாரத்தில் சிக்கல்கள் வந்து மறையும். தொழில்துறையிலிருந்த போட்டிகள் விலகும். அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் அனுகூலம் உண்டாகும். பதவி உயர்வு தள்ளிப் போகலாம். சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை நடக்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குலதெய்வத்தின் அருளால் குறைகள் தீரும். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்களின் விருப்பத்தை அறிந்து கொள்வீர்கள். பணவரவு உண்டு. வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் பொது பொறுப்பை ஏற்பீர்கள். இனிமையான நாள். உடல் நலம் நன்றாக இருக்கும். சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உங்களுக்கு புதிய பணலாபத்தை கொண்டு வரும். நீங்கள் அக்கறை காட்டக்கூடியவருடன் சரியான தகவல் பரிமாற்றம் இல்லாததால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவீர்கள். உங்கள் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத நாள் இது. இன்று காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். முழு நேர ஓய்வு நேரத்தை அனுபவிக்க நீங்கள் மக்களிடமிருந்து விலகி உங்களுக்கு பிடித்த வேலையை செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலம் நீங்கள் நேர்மறையான மாற்றங்களையும் பெறுவீர்கள். இந்த உலகிலேயே பெரும் பணக்காரராக இன்று நீங்கள் உங்களை உணர்வீர்கள். ஏனென்றால் உங்கள் துணை அத்தகைய விஷயத்தை இன்று செய்யப் போகிறார். நீங்கள் திருமணவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தைகளின் மீது குற்றச்சாட்டு வரக்கூடும். இதனால் நீங்கள் கவலையடைவீர்கள். விசாகம் நான்கு. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். வியாபாரத்தில் லாபம் வரும். உழைப்போரின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அனுஷம். முயற்சியில் வெற்றி காண்பீர். உறவுகளிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கேட்டை. இழுபறியாக இருந்த வேலை எளிதாக முடியும். நண்பர்கள் உதவியால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். தேவை பூர்த்தியாகும். இன்று உங்கள் பலம். வெளிநாட்டு உதவி உங்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அரசு அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். இன்றும் உங்கள் பலவீனம். தாய் வழி உறவுகளால் இடையூறு ஏற்படலாம். சுபகாரியம் தொடர்பான விரயம் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ஒன்று. தொழிலாளர்களிடம் கவனமாக நடக்க வேண்டும். இரண்டு. பற்றுவரவில் தெளிவான சிந்தனை வேண்டும். மூன்று. தேவையற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட எண் எட்டு கமா ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு வெள்ளை. வணங்க வேண்டிய தெய்வம் முருகன்.